வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: இயற்கையை ரசித்தலும் ஜீவகாந்த பெருக்கமே. மனித உடலில் ஜீவகாந்தம் அல்லது உயிராற்றல் எந்த அளவிற்கு திணிவு பெற்று இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் நிறைவாகவும் இருக்கும் என்ற தத்துவ விளக்கத்தில் தெளிவு வேண்டும். இதற்காகத்தான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளான தீப பயிற்சி மற்றும் கண்ணாடி பயிற்சிகளை கொடுத்தார். இந்த பயிற்சிகளை செய்யாமலேயே ஜீவகாந்தத்தினை பெறுவதற்கான மற்றொரு உபாயம் ஒன்றையும் அவர் கூறிச் சென்றுள்ளார். அதுதான் மனதின் தேவையான இயற்கையை ரசித்தல். இயற்கையை உணர்ந்து ரசிக்க வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய தேவையாக இருக்கிறது. இயற்கை ரசித்தல் என்றால் இயற்கையை புலன் மூலமாக ரசித்தல் என்பது ஒன்று உண்டு. ஒரு புலன் கடந்த அறிவிலே நின்று இயல்பாக இருக்கக்கூடிய இயற்கையின் உணர்வுகளை உணர்ந்து ரசித்தல் என்பது ஒன்று உண்டு. இயற்கையையும் அதன் அழகினையும் புலன் கடந்த அறிவிலே நின்று பார்த்து ரசிக்கும் பொழுது அதனால் ஏற்படும் உணர்வுகளை அனுபவம் செய்யும் போதும் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிலையில் மனம் அமைதியான நிறைவான உணர்வை பெறுவதால் மன அலை சுழல் ஆல்பா அல்லது அதற்கு கீழான அலைசுழல் வேகத்திற்கு இயல்பாகவே வந்துவிடுகிறது. இந்த குறைந்த அலைசுழல் வேகத்தில் மனம் இயங்கும் போது பிரபஞ்சம் முழுதும் நிறைந்திருக்கும் காந்த சக்தி நம் தோள்களின் வழியாக அபரிமிதமாக உடலினுள் ஊடுருவிச் செல்கிறது. ஜீவகாந்த பெருக்க பயிற்சியின் தத்துவமும் இதன் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தீபம் மற்றும் கண்ணாடி பயிற்சியில் மன ஓர்மையுடன் செய்வதால் மல மன அலைச்சுழல் குறைகிறது. அதனால் வான்காந்த சக்தி நம்முள்ளாக அதிகமாக ஈர்த்து கொள்ளப்படுகிறது. இயற்கையினை ரசிக்கும் பொழுதும் இதே நிலைதான் உருவாகும். கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் ரசித்து கொண்டிருக்கும் வேளையில் ரசித்தல் என்ற நிலையில் முழுமையாக ஈடுபட வேண்டும். எப்பொழுது மனம் ரசித்தலை விட்டுவிட்டு அடைதல் அல்லது அபகரித்தல் என்ற நிலைக்கு செல்கிறதோ அக்ஷணமே மன அலை சுழல் ஆல்பாவிற்கும் மேலே உயர்ந்து மன அமைதியற்ற நிலைக்கு சென்றுவிடும்.
இப்பொழுது ஜீவகாந்த பெருக்கம் என்பதற்கு பதிலாக விரயம் என்பது மட்டுமே நிகழும். முழுமையான ரசித்தலிலும் ஜீவகாந்தம் சிறிதளவு கண்களின் வழியாக செலவு செய்யப்பட்டாலும் அதனால் ஏற்படும் வரவு அளவிட முடியாத ஒன்றாக இருக்கும். உதாரணத்திற்காக மலை மற்றும் மலை சார்ந்த அழகினை ரசித்துக் கொண்டிருக்கும் போது சுமார் பத்து யூனிட் ஜீவகாந்தம் விரயமாவதாக எடுத்துக்கொண்டால் அந்த ஆனந்தமான மகிழ்ச்சியான மனநிலையில் நூறு யூனிட் அளவிற்கு ஜீவகாந்தம் வரவாகிவிடும். ரசித்தல் என்ற நிலையில் இருக்கும் வரை இந்த மனதுக்கு ஒரு நல்ல சுகமான அனுபவம்தான் இருக்கும். பொதுவாகவே பொதுவாகவே உலகப் பொருள்களிலும் மனித உறவுகளிலும் மனம் சிக்கிக்கொண்டு இருக்கிறது. அதை அடைதல் என்ற ஒரு நிலைக்கு செல்லும் போதுதான் சிக்கிக்கொள்ளுமே தவிர அதை ரசித்தல் என்ற நிலையில் மட்டும் இருந்தால் அங்கே மனம் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. அடைதல் என்ற நிகழ்வின் போது அந்த பொருளை நான் அடைய வேண்டும் என்று இந்த மனம் பற்றி கொள்கிறது. மட்டுமல்லாமல் இந்த பொருள் அவரிடம் இருக்கிறது என்று பொறாமைப்படுகிறது. பொறாமையினால் மன அலை சுழல் கூடுகிறது. ஜீவகாந்தம் விரயம் நடக்கிறது, வரவு தடைப்படுகிறது. இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, இயற்கையை ரசித்தலும் ஜீவகாந்த பெருக்கமே. ஜீவகாந்தம் என்பது உயிராற்றல் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். உடலிலே ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் நன்றாக திணிவு பெற்று இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் என்பது நூறு சதவீதம் முழுமையாக நம்முள் உணரப்படும். அப்போ இந்த உடல் ஆரோக்கியம் என்பதும் மன ஆரோக்கியம் என்பதும் இந்த ஜீவகாந்தத்தின் திணிவை பொறுத்துத்தான் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜீவகாந்தம் அடர்த்தியாக நெருக்கமாக நம் உடல் முழுவதும் நிறைந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படி நிரப்புவது? இப்போ ஜீவகாந்தம் என்பது நிரப்புவதா, உள்ளுக்குள்ளாக உடலுக்குள்ளாக உருவாகிறதா என்று சிந்தனை செய்து பார்த்தால் உடலுக்குள்ளாக உருவாகிறது என்பதும் உண்மை.
நமது உடலில் இருக்கக்கூடிய உயிர் துகள்கள் ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது என்பது உண்மை. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு உடலுக்குள்ளாக உற்பத்தி நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த உற்பத்தி நடந்து கொண்டிருப்பது செலவும் ஆகிக் கொண்டே இருக்கிறது அல்லவா? இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வரவுக்கு மீறிய செலவு, உற்பத்திக்கு மேல் செலவு என்ற அடிப்படையில் இப்பொழுது வாழ்க்கை வசதிகளை பெருக்கிவிட்டோம். விஞ்ஞான வசதிகள் வளர்ந்து விட்டது. இந்த விஞ்ஞானம் வளர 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 நமது ஜீவகாந்தம் எவ்வளவு விரயம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு விரயம் செய்வதைத்தான் விஞ்ஞானம் செய்து கொண்டிருக்கிறது. உயிராற்றலை அழிப்பதுதான் விஞ்ஞானத்தினுடைய வேலை. எவ்வளவு உயிராற்றலை அதிகமாக அழிப்பது என்பதை கண்டு அவர்கள் உணர்வதுதான் விஞ்ஞானிகளினுடைய வேலையாக இப்போ இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ என்ன ஆகிறது? இங்கு ஜீவகாந்தம் இருப்பு திணிவாக இல்லாமல் எப்பொழுதும் ஒரு பற்றாக்குறையாகவே மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். அப்போ maharishi என்ன செய்கிறாரு? உள்ளே உற்பத்தியாகக்கூடியது இருந்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தத்தை உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருக்குவது என்பதற்காக ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்று நமக்கு கொடுத்தார். அதில் முக்கியமான பயிற்சிகள் ஒன்று தீப பயிற்சி, இன்னொன்று கண்ணாடி பயிற்சி. இப்போ இவரை இரண்டும் எப்படி செய்கிறோம் என்பது செய்முறையெல்லாம் நாம் தெரிந்திருப்போம். அதில் எப்படி ஜீவகாந்தம் உள்ளே பெருகுகிறது, எப்படி வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருகுகிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்திருப்போம். அதில் இந்த ஜீவகா வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருக வேண்டும் என்பதில் அடிப்படை தத்துவம் என்ன என்று சொன்னால், மனதின் அலைச்சுழல் வேகம் குறைந்து இருக்கும் பொழுது ஜீவகாந்தம் பெருகும். வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக வரும். அப்போ என்னென்னா, இந்த வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக வருவதற்கு எப்பொழுதும் தயார் நிலையில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நாம் அதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொண்டால் அது உள்ளே வந்துவிடும். இந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்று சொல்லுகிறோமே, அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் எப்பொழுதும் நமது உடலை சூழ்ந்து அழித்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ நமது அந்த உயிர் சுழலின் வேகம் குறைந்து இருந்தால் அது அக்செப்டன்ஸ் என்ற நிலையில் இந்த உடல் அதை உள்வாங்கிக் கொள்ளும். இந்த உயிர்த்துகளின் வேகம் அதிகமாக இருந்தால் அது தள்ளுமாற்றல் என்ற அடிப்படையிலே உடலை சுற்றி அழுத்தமாக நிறைந்திருக்கக்கூடிய வான்காந்தத்தை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொள்கிறோம். இதற்கு எது அடிப்படையான காரணம்? மனதின் அலைச்சுழல். அப்போ ஜீவகாந்த பெருக்க பயிற்சியிலே மனதின் அலைச்சுழலை குறைத்து ஒரு புலன் வழியாக மெதுவாக சிறிதளவு ஜீவகாந்தத்தை செலவு செய்கிறோம். ஆனால் அந்த செலவு செய்யும்போது ஒரு தவநிலையிலே அதை உணர்ந்து உணர்வோடு அன்பும் கருணையோடு அதை செய்யும் பொழுது மனதினுடைய அலை சுழல் வேகம் ஆல்பா தீட்டா என்ற லெவலுக்கு வந்து விடுகிறது. அந்த நிலைக்கு வந்தவுடன் செலவு ஒரு பகுதியில் இருந்தாலும் வரவு அபரிமிதமான வரவாகிறது என்பதுதான் ஜீவகாந்த பெருக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. இப்போ நம்ம இயற்கையை ரசித்தல் என்று ஒன்று சொல்லுகிறோம். இது எதனுடைய தேவை என்று கேட்டால் மனதினுடைய தேவை என்று சொல்கிறோம். இது மனதினுடைய தேவை, மனதினுடைய தேவையாக மட்டும் வைத்து கொண்டிருப்பது என்பது இப்பொழுது மனிதனுக்கு இயலாத காரியமாக ஆகிவிட்டது. எப்பொழுதுமே இந்த மனது மனம் என்ன பண்ணுகிறது? இந்த உடலினுடைய தேவைக்காகவே அது என்ன செய்கிறது? அது வேலை செய்து கொண்டே இருக்கிறது. உடலினுடைய தேவை முடிந்த பிறகும், உடல் தனது தேவை முடிந்து விட்டது என்று சொன்ன பிறகும் இந்த மனம் அந்த பழக்கத்திலேயே உடலினுடைய தேவையை இன்னும் கொஞ்சம் பெருக்க வேண்டும், எனது பையனுடைய உடலின் தேவை, பேரனுடைய உடலின் தேவை என்று இது அந்த மனிதனுக்காகவும் அவனுடைய சந்ததிக்காகவும் வேலை பார்த்து கொண்டே இருந்து பழகிவிட்டது. இது பல தலைமுறைகளாக பழகிவிட்டது. அப்போ என்ன ஆகிறது? தன்னுடைய தேவை என்பதையே மறந்து விட்டது. மனதுக்கு என்று ஒரு தனிப்பட்ட தேவை இருக்கிறதே, அது என்ன என்று கேட்டால் அது இந்த இயற்கையை ரசித்தல் என்பதுதான். இந்த உலகப் பொருள்களையும் உறவுகளையும் அடைதல் என்பது உடலின் தேவைக்கு மட்டும்தான் அதை அடைதல் என்பதாகும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த இரண்டையுமே இயற்கை என்ற அடிப்படையில் மனம் ரசித்தல் என்ற நிலையில் நிற்க முடியும். அப்போ எப்போ இந்த ரசித்தல் என்பது வரும்? உடலின் தேவை நிறைவு ஆகிவிட்டது என்று மனம் நிறைவடைந்து அந்த பணியிலிருந்து விலகி விடுதலை பெற்று வந்தால்தான் ரசிக்க முடியும். அப்போ ரசித்தல் என்பது மனதினுடைய தேவை. இப்போது இவ்வாறு ரசித்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது எதை ரசித்தாலும் சரி, அவ்வாறு ரசிக்கும் பொழுது அந்த மனம் ஒரே ஒரு ஒரு ஃபோக்கஸ்டு, ஒரு ஒருங்கிணைப்பான ஒரு நிலையில் அந்த ரசித்தல் என்ற நிலையில் இருக்கிறது. அடைதல் என்பது வரும்பொழுதுதான் அதனுடைய உணர்ச்சி வேகம் கூடும். அப்படி இல்லாமல் ரசித்தல் என்ற நிலையில் இருந்தால் மனதினுடைய அலைச்சுழல் ஆல்பா தீட்டா என்ற நிலைக்கு இறங்கிவிடும். அவ்வாறு ரசிக்கிறோம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இப்போது இப்போ கண்களால் ஒரு இயற்கையை ரசிக்கிறோம், ஒரு மலை சார்ந்த பகுதியை அப்படியே ரசிக்கிறோம். வெறுமையாக ரசிக்கிறோம் என்று சொன்னால் அந்த கண்கள் வழியாக சிறிதளவு ஜீவகாந்தம் வெளியேறி அதை ரசித்தாலும் மன அலைச்சூழல் வேகம் குறைந்து இருக்கும் பொழுது, நாம் கண்களின் வழியாக ரசித்தல் என்ற ஒரே ஒரு ஃபோக்கஸில் இருக்கும் பொழுது உடல் முழுவதும் என்ன ஆகும் என்று சொன்னால், உடலை சுற்றி அழுத்தமாக நிறைந்திருக்கக்கூடிய வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருகிவிடும். அப்போ ஒரு பத்து யூனிட்டு கண்கள் வழியாக வெளியேறியது என்று சொன்னால், ஒரு தொண்ணூறு யூனிட் உள்ளே வருகிறது என்று சொன்னால், அப்போ எவ்வளவு? அந்த தொண்ணூறில் பத்து போக எண்பது யூனிட் நமக்கு கெயின் அப்படி தானே ஆகிறது. அப்போ இந்த உடலில் அந்த ஜீவகாந்த பெருக்கம் என்பது இயற்கையை ரசித்தல் என்று உண்மையாக ரசிக்கும் பொழுதும் ஜீவகாந்த பெருக்கம் நடைபெறும். சரி, இயற்கையை ரசிக்கும் போதுங்கிறது இருக்கட்டும். இப்போ நம்ம வேற ஒரு ஒரு புரிதலுக்காக இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இப்போ நாம் உணவு சாப்பிடுகிறோம், பசி என்பதற்காக உணவு சாப்பிடுகிறோம். பசி தீர்ந்த பிறகு ருசிக்காக சாப்பிடுகிறோம் என்பது வேறு. இப்பொழுது பாருங்கள், ஒரு இரண்டு நாட்களாக ஒருவர் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக சாப்பாடே இல்லாத பசி கொடுமையில் ஒருவர் வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அவருக்கு அவரை அமர வைத்து அவருக்கு உணவு போடுகிறீர்கள். அந்த மூன்று நாள் பசி கொடுமையில் இருப்பவர், நீங்கள் அந்த சாப்பாடு போட்டவுடன் அவர் அதை எப்படி சாப்பிடுவார் என்பது கற்பனையில் நினைத்து பாருங்கள். அப்படி அவர் சாப்பிடுகிறார். அதை பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான உணர்வு உங்களுக்கு வருதுன்னு பாருங்கள். இது கூட ரசித்தல் என்று தான் சொல்ல முடியும். இது உண்மையாக நீங்கள் உண்மையான தொண்டு ஈகை என்ற அடிப்படையில் அவரது தேவை நிறைவேறுகிறது என்ற அடிப்படையில் அதை ஒரு அன்பும் கருணையுமாக அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த இடம் கூட ரசித்தல் என்றுதான் அது ஆகிறது. அவ்வாறு நீங்கள் ரசித்தீர்கள் என்று சொன்னால் அவருக்கு உணவு உடலை நிரப்புகிறது போல இந்த வான்காந்தம் உங்களை ஜீவகாந்தமாக உங்களுக்குள்ளாக நிரம்பும். இப்படி இப்படியெல்லாம் நடக்குமா? இப்படியெல்லாம் செய்து பார்த்தால் தானே நடக்கும். இதையெல்லாம் முற்காலத்தில் செய்தார்கள். விருந்தோம்பல் என்பது அதுதான். இப்பொழுதெல்லாம் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, நல்லா சாப்பிட்டு வந்தவருக்கு நம்மளும் சாப்பாடு போடுறோம். அப்போ இருக்கிறவங்களுக்கு தான் போடுறோமே தவிர அந்த உண்மையான பசியில் இருப்பவர்களுக்கு நாம் உணவு கொடுத்து அவர்கள் சாப்பிட்டு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பார்த்ததே இல்லை. நிறைய பேர் அன்னதானம் போடுறான். என்ன பண்ணுறான்? காலையில் நல்லா ப நான் பதினஞ்சு பூரியை சாப்பிட்டு மத்தியானம் அன்னதானத்தில் வந்து உட்காந்து சாப்பிட்றான். அவனுக்கு எப்படி அது, அவனுக்கு பசியே இல்லாமல் தானே சாப்பிட்றான். அன்னதானத்தில் சாப்பிடுபவர்கள் நிறைய பேர் பசி இல்லாதவர்கள் தான் சாப்பிடுகிறார்கள். பசியின் கொடுமையில் இருப்பவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்கள் சாப்பிடுவதை ரசித்து எவ்வளவு காலமாகிறது, எத்தனை தலைமுறை ஆகிறது. அதையெல்லாம் நாம் செய்வதில்லையே செய்வதில்லையே. இப்பொழுது கூட இதை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அதாவது நமது தேவையை பூர்த்தி செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளை அந்த தேவையின் அடிப்படையிலே அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அதுதான் உண்மையான ஈகை. இப்போ எல்லாம் எப்படி வச்சுருக்கோம்னா, நம்ம பையனுக்கும் பேரனுக்காக சேர்த்து வச்சிருந்ததில் ஒரு பகுதியை எடுத்து நாம் ஈகை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஈகை செய்வது கூட உண்மையான ஈகை ஆகுமானா எனக்கு டவுட்டாக இருக்குது. அப்படி செய்யக்கூடிய ஈகையில் உன்னுடைய பிராரப்த கர்மம் மட்டும்தான் கழியுமே தவிர சஞ்சித கர்மம் விலகவே விலகாது. சஞ்சித கர்மம் விலக வேண்டும் என்று சொன்னால் நாம் நமது தேவைக்காக வைத்திருக்கிறதுல அங்கே ஒரு பங்கு. இப்போ நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆறு இட்லி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பசியின் கொடுமையில் ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு மூணு இட்லி கொடுத்துட்டு நீங்கள் மூணு இட்லி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்கள் சஞ்சித கர்மம் விலகும். உங்களுக்கு தேவையில் இருப்பதை பகிர்ந்து உண்ணுகிறீர்கள், அப்பொழுது தான் அப்படி விலகும். இப்போ எல்லாம் நிறைய என்ன தலைமுறைக்கு வச்சுட்டு அதில் ஒரு பகுதி எடுத்துகிட்டு நான் ஈகை செய்கிறேன் என்று, நான் ஈகை செய்து விட்டேன், நான் இவ்வளவு ஈகை செய்து விட்டேன், எனக்கு இன்னும் துன்பம் குறையவில்லை. குறையாது, குறையாது. எப்படி குறையும்? உன்னுடைய பிராரப்தத்தில் நீ சேர்த்தது அதே இன்னும் குறையிலையே. அப்போ அந்த அடிப்படையில் நாம் ரசித்தல் என்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நமது மன அலைச்சூழல் குறைந்தால் அங்கும் ஜீவகாந்த பெருக்கம் நடைபெறும். ஆனால் ரசித்தல் ரசித்தலாக இருக்க வேண்டும். ஆனால் மனம் எப்படி பழகுகிறது? ரசித்து கொண்டிருக்கும் போதே இதை அடைந்தால் என்ன என்று தோன்றுகிறது. இந்த மனம் எல்லை கட்டி விடுகிறது. இதுதானே ஒரு பூவை ரசிக்கிறீர்கள், இதை பறித்து கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிட்டா என்னான்னு தோணுது. ஒரு வீட்டை ரசிக்கிறீர்கள், இதே மாதிரி இன்னொரு வீடு கட்டலாமான்னு தோணுது, இல்லை இந்த வீட்டையே வாங்கிடலாமான்னு தோணுது. எந்த பொருளை பார்த்தாலும் அடைய வேண்டும் என்ற ஒரு நிலைக்குத்தான் மனம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனம், குறிப்பாக இந்திய மக்களிடம் இருக்கக்கூடிய, அதுவும் தென்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் மனம் எதை எடுத்தாலும் அடைதல் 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 என்ற நிலைக்கு சென்று விட்டு இருக்கிறது. இதுதான் புரியவில்லை. இங்குதான் விடுதல் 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 என்பதற்கான தத்துவங்கள் நிறைந்திருக்கிறது. அவற்றையோடு சேர்த்து இங்கு இன்னும் பெறுதல் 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 என்ற மனிதன்தான் இங்கே அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதிகமாக இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை மனங்களும் அப்படிதான் இருக்கிறது. அப்படி என்றால் இவர்களால் இயற்கையை ரசிக்கவே முடியாது, ஜீவகாந்தம் பெருகவே பெருகாது, உடலில் நோயாளிகளாகத்தான் இருப்பார்கள் என்று இறைவன் முடிவு செய்து விட்டான். இங்கே இருக்கக்கூடிய மக்களை திருத்தவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எப்போ மாறப்போகுது தெரியல. ஆக நீங்கள் முதலில் ரசித்தல், மனதின் தேவை என்று ஒன்று இருக்கிறது, அது ரசித்தல் ரசித்தல் ரசித்தலாக இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சியை செய்ய தொடங்குங்கள். இந்த சிந்தனையை கேட்டவுடன் நீங்கள் முயற்சி தான் செய்ய முடியும். முயற்சி செய்ய தொடங்குங்கள். ரசிப்பதற்கு முயற்சி செய்து பாருங்கள். உண்மையாக ரசித்து பாருங்கள். உங்களுடைய ஜீவகாந்தம் பெருகி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் நிச்சயமாக பெருகுவதை நீங்கள் உணர முடியும். அந்த அடிப்படையிலே இந்த சிந்தனையை சிந்தனையாக எடுத்து அதை செவிமடுத்து அதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். ரசித்தல் என்பது ரசித்தலாக நமக்குள் இருக்கட்டும், ஜீவகாந்தம் பெருகட்டும். வாழ்க வளமுடன்.